அமெரிக்காவில் நடைபெற்ற ஆளுநர் தலைமை பண்பு பயிலரங்கத்தில் கலந்து கொண்டு கோவை திரும்பிய முன்னூற்று இருபத்தி நான்கு சி மாவட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வருங்கால ஆளுநர் ராஜசேகர் அவர்களுக்கு முன்னூற்று இருபத்தி நான்கு சி நிர்வாகிகள் சார்பாக கோவை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் முன்னூற்றி இருபத்தி நான்கு சி சார்பாக பசிப்பினி போக்குவது, குழந்தைகள் புற்றுநோய்க்கான இலவச சிகிச்சை, நீரிழிவு நோய்க்கான டயாலிசிஸ் இலவச சிகிச்சை, கல்வி உதவித்தொகை வழங்குவது, கண்ணொளி திட்டம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, இளைஞர் நலன் போன்றவற்றில் விழிப்புணர்வு மற்றும் சமூக நலன் செயல் திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் லயன்ஸ் கிளப் முன்னூற்று இருபத்தி நான்கு சி மாவட்டம் புதிய ஆளுநராக தற்போதைய முதலாம் துணை ஆளுநர் ராஜசேகர் பதவியேற்க உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு கவர்னராக பதவியேற்பதற்கு முன்பாக அமெரிக்காவில் நடைபெற்ற லயன்ஸ் மாவட்ட ஆளுநருக்கான தலைமை பண்பு பயிலரங்கத்தில் கலந்து கொள்ள கோவையிலிருந்து கடந்த மாதம் சென்றிருந்தார். உலகம் முழுவதும் இருந்து லயன்ஸ் கவர்னர்கள் கலந்து கொண்ட பயிலரங்கத்தை நிறைவு செய்து கோவை திரும்பிய அவருக்கு விமான நிலையத்தில் முன்னூற்றி இருபத்தி நான்கு சி மாவட்ட லயன்ஸ் மண்டல தலைவர்கள் செந்தில்குமார் மற்றும் வெங்கடகிருஷ்ணன் தலைமையில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதேபோல பயிலரங்கத்தை நிறைவு செய்து திரும்பிய முன்னூற்று இருபத்தி நான்கு டி வருங்கால ஆளுநர் தினகரன் அவர்களுக்கும் வரவேற்பு வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வருங்கால கவர்னர் ராஜசேகர், பன்னாட்டு லயன்ஸ் இயக்கத்தின் பல்வேறு சமூக நலத்திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவது குறித்த பயிலரங்கத்தில் கலந்து கொண்டதாகவும், இளைய சமுதாயத்தினருக்கு போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்து அதிக விழிப்புணர்வு தேவைப்படுவதாக கூறிய அவர், தாம் இதில் கூடுதல் கவனம் செலுத்த உள்ளதாகவும் தெரிவித்தார். விமான நிலையத்தில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் லயன்ஸ் கிளப் முன்னூற்றி இருபத்தி நான்கு சி கிளப் மற்றும் கிளை அமைப்பு நிர்வாகிகள், முன்னூற்று இருபத்தி நான்கு சி மாவட்ட முதல் துணை ஆளுநர் செல்வராஜ், ஜிஏடி ஒருங்கிணைப்பாளர் Suri Nandagopal, P T G Karunanidhi, G L G Ravishankar, வட்டார தலைவர் டாக்டர் கர்ணன் மற்றும் ஆனந்தகுமாரி, வெங்கடேஷ், முத்துவேல், ராஜா சுந்தரம், கனகராஜ், ஈஸ்வரன், அசோகா உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். லயன்ஸ் இன்டர்நேஷ்னல் மூலமாக டிஜி ஸ்கூலிங் சிக்காகோ நகரில், யூஎஸ்ல சிக்காகோ நகரில் நடைபெற்று மிக அருமையான ஒரு ஐந்து நாள் பயிலரங்கத்தை முடித்துவிட்டு இங்கே வந்திருக்கின்றோம்.
இதில் ஒரு எங்களுக்கெல்லாம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் அதே சமயம் உங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி என்ன என்றால், கிட்டத்தட்ட இருநூறு நாடுகளுக்கு மேற்பட்டு எழுநூற்றி ஐம்பது ஆளுநர்கள் ஒன்றாக ஒரு இடத்திலே பங்கேற்கின்ற ஒரு பயிலரங்கமாக அது அமைந்தது. மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். பல்வேறு நாடுகளிலிருந்து பல்வேறு கலாச்சாரத்தோடு வந்திருந்த ஆளுநர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அவருடைய கலாச்சாரத்தை பற்றியெல்லாம் நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். அங்கங்கே நடக்கின்ற உலகளாவிய சேவைகளை பற்றியெல்லாம் பேசி ஒருவருக்கொருவர் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். இதில் மிக முக்கியமான ஒரு மகிழ்ச்சி செய்தி என்ன என்றால், வருகின்ற ஆண்டிலே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டிலே இந்தியாவிலிருந்து ஒருவர், நம்முடைய இந்தியர் ஒருவர் லயன்ஸ் இயக்கத்தினுடைய தலைவராக, அகில உலக தலைவராக வருவது ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அவர் எங்களோடு கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பரிமாறினார்கள். குறிப்பாக வருகின்ற இரண்டு ஆண்டுகளிலே பதினஞ்சு லட்சம் உறுப்பினர்கள் இந்த இயக்கத்திலே இணைக்க வேண்டும். இப்பொழுது பதினாலு லட்சம் இருக்கின்றோம். பதினைந்து லட்சம் உறுப்பினர்களை கொண்டு வர வேண்டும் என்பது மிக முக்கிய இலக்காக கருத்தாக பரிமாறப்பட்டது. அடுத்து இந்த வருடம் உலக சேவை தினம் என்பது ஒரு நாள் இருந்ததை அக்டோபர் நாலாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி என்று உலக சேவை வாரமாக கொண்டாடுகின்றோம். அந்த அளவிற்கு சேவைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது இதற்கு ஒரு சான்று. இப்படி பல்வேறு உலகளாவிய சேவைகள் என்று ஏற்கனவே எட்டு சேவைகளை வரையறுத்திருக்கின்றார்கள். அந்த எட்டு சேவைகளையும் அடுத்தடுத்து நாங்கள் செய்ய இருக்கின்றோம். அந்த சேவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க இருக்கின்றோம். அந்த வகையில் ஜனவரி மாதத்தில் எல்லா இடங்களிலும் ஹங்கர், அதாவது பசியால் வாடுபவர்களுக்கு நாங்கள் உணவு கொடுக்கின்ற திட்டத்தை ஜனவரி மாதத்திலே செயல்படுத்த உறுதி பூண்டிருக்கின்றோம். அப்படி மற்ற சேவையான கண் பார்வைக்கு முதலிடம் என்கின்ற சேவை, சுற்றுப்புறச் சூழல், இளைஞர் நலன், குழந்தைகளுக்கு வருகின்ற கேன்சர், இதை பற்றிய பல்வேறு கருத்துக்களை எல்லாம் அங்கே எடுத்துரைத்தார்கள். இந்த விஷயங்களை எல்லாம் வருகின்ற ஆண்டிலே மிகச் சிறப்பாக லயன்ஸ் இயக்கத்தின் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய சி மாவட்டம் மற்றும் டி மாவட்டம், டி மாவட்டத்தினுடைய ஆளுநர் தினகரன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். இரண்டு ஆளுநர்களும், அதை தவிர தமிழ்நாட்டிலிருந்து பதினாலு ஆளுநர்களும் கலந்து கொண்டோம். இந்த திட்டங்களை எல்லாம் மிக சிறப்பாக லயன்ஸ் இயக்கத்தின் மூலமாக நிறைவேற்றுவோம் என்கின்ற கருத்துக்களை எல்லாம் தெரிந்து கொண்டு வந்திருக்கின்றோம். அதை செயல்படுத்தியுள்ளோம் என்கிற விஷயத்தை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு இவ்வளவு அருமையான வரவேற்பு நிகழ்ச்சியை கொடுத்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இளைஞர் நலன் அப்படின்னு நான் பொதுவாக சொன்னேன். அதில் வந்து இளைஞர் நலனில் இளைஞர்களுக்கு தலைமை பண்பு பயிற்சிகள் பல்வேறு கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் சென்று செயல்படுத்த இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக இந்த போதை கலாச்சாரம் என்பது மிக அதிகமாக இருக்கின்றது. அதற்காக நிறைய நாங்கள் வந்து ரேலி நடத்த நடத்த இருக்கின்றோம். பள்ளிகளிலெல்லாம் நிறைய சிறப்பு பயிற்சிகள், விழிப்புணர்வு பேரணிகள் நடத்துவதோடு நிறைய அவர்களுக்கு வந்து வகுப்புகளை எல்லாம் எடுத்து இதை பற்றி நல்ல விழிப்புணர்வுகளை உருவாக்க உள்ளோம் என்பதை மட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். பன்னாட்டு அரிமா சங்கம் ஏற்பாடு செய்திருந்த பயிலரங்கத்தில் சிக்காகோவில் சென்று நாங்கள் உலகிலுள்ள அனைத்து ஆளுநர்களும் பயிற்சியை முடித்து இன்று அவரவர் பகுதிக்கு சேவை செய்ய புறப்பட்டுள்ளோம். இந்த ஒரு பயிலரங்கம் என்பது வந்து உலகம் முழுவதும் அனைத்து ஆளுநர்களுக்கும் நமது இந்தியாவிலிருந்து வரக்கூடிய தலைவர் ஏ பி சிங் அவர்களால் ஏற்பாடு செய்துள்ள ஒரு மிகப்பெரிய பயிலரங்கம். நமது மாநிலத்திலிருந்து பதினான்கு ஆளுநர்களும் கலந்து கொண்டோம். ஒவ்வொருவரும் செயல்பாடுகள், திட்டங்கள், என்னென்ன மாதிரி சர்வீஸ் பண்ணால் பப்ளிக் எப்படி நம்ம ரீச் ஆகும், மக்களுக்கு என்ன தேவை என்பதை அனைத்தையும் பயிற்றுவித்து வந்துள்ளோம். இந்த பயிலரங்கம் நல்ல சிறப்பாக இருந்தது, அனைவருக்கும் உதவியாக உள்ளது. இதை நம் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த வேண்டிய கடமை நம்ம ஒருவருக்கும் இருக்கிறது என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எங்களை வரவேற்பளித்த அனைவருக்கும் இரண்டு ஆளுநர்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.